நம்ம பையன் ஒருத்தன் ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணியிருக்கான். அந்த மெசேஜை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அது பாருங்க, சதீஷ் ஸ்கூல் ஃப்ரெண்டுன்னு போட்டு வச்சிருக்கேன்னா என்னுடைய பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டு குரூப்பில் போட்டிருக்க அப்படி அந்த மெசேஜை. அதாவது நம்ம முதல்வர் ஸ்டாலினோட படத்தை போட்டு கீழே வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, புத்தாண்டையொட்டி எம் கே ஸ்டாலின் அனைவருக்கும் மூன்று மாத ரீசார்ஜ் எழுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா முற்றிலும் இலவசம். எனவே கீழே லிங்கை வந்து டச் பண்ணுங்க, கீழே இருக்க லிங்கை வந்து டச் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த சலுகை வந்து குறிப்பிட்ட காலமாக அனுப்பியிருக்காங்க. முதல்ல மக்கள் வந்து ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட சதுரங்க வேட்டை தான். ஒருத்தனை வந்து ஏமாத்தணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணும். இதை ஒரு படிச்சவனே இப்படி பண்ணியிருக்கான். எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. இது என்னுடைய நண்பன் தான் இந்த லிங்க் அனுப்பியிருக்கான், நீங்களே பாருங்க. இப்போ என்ன ஆகும் தெரியுமா, இந்த லிங்க் இப்போ நான் டச் பண்ணாலோ இல்லை இந்த லிங்க்குள்ள போயிட்டு நான் ஏதாவது ஓகேன்னு கொடுத்தாலோ, ஒன்று எவனாவது அப்ளிகேஷன் மூலமா நீங்க லோன் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டெக் அனுப்பிடுவான். அப்புறம் அதுக்கப்புறம் நான் அசிங்கப்படுற மாதிரி அனுப்பிடுவோம். நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க அமௌண்ட்டை வந்து இங்கே தூக்கிடுவாங்க. இந்த எழுநூத்தி இருபத்தொம்பது ரூபான்னு காமிக்குது பார்த்தீங்களா, அந்த எழுநூத்தி இருபத்தொம்பது ரூபா ஏன்ட்டு எடுப்பான். நிறைய பேர் இன்னும் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்பயுமே உங்களுக்கு ஆஃபர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருதுன்னா கம்பெனியில இருந்து உங்களுக்கு நேரடியாக வர்றது மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஆஃபர். எவனாவது ஒருத்தர் மூணு மாசம் ரீசார்ஜ் இந்த லிங்கை டச் பண்ணதும் தருவான்னு கொடுக்குறத எப்படிதான் நம்புறாங்கன்னு தெரியல. இது மட்டும் இல்லை, நிறைய வந்துகிட்டு இருக்குது. அமேசான் நேம்ல வரும், பிளிப்கார்ட் நேம்ல வரும், ரொம்ப பிரபலமான ஒரு நிறுவனத்துடைய பேர்ல வரும். இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா குழந்தைங்ககிட்டையும் கண்டிப்பா சொல்லி வைங்க. குழந்தைங்க என்ன பண்ணுங்கன்னா படிச்சு பார்த்தோன்னா மூணு மாசம் ரீசார்ஜ் நம்மளுக்கு ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சொல்லி டச் உள்ள போயிருங்க. உள்ள போனா பேங்க் அக்கௌண்ட்டை எப்படியும் இன்னைக்கு இருக்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு போன்ல பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணி வச்சிருப்பீங்க ஜிபே ஃபோன் பே மூலமா. ஸோ அவனுக்கு ஈஸியா தூக்கிட்டு போயிடுவான். இந்த மாதிரியான மெசேஜ் வந்துச்சுன்னா இதுக்கு இடம் கொடுத்து ஃபார்வர்ட் பண்றது, இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை விட்டுருங்க. இது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட விஷயங்கள் நிறைய இன்னைக்கு வந்து ஃபேக்கா நிறைய வருது. பணத்தை ஒவ்வொரு நொடிக்கு ஒவ்வொருத்தரும் இறந்துகிட்டு இருக்கான். ஒரு நொடிக்கு என்ன என்ன அதாவது எண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு வந்து நிறைய பேர் பணத்தை இழந்துகிட்டு இருக்கான். இருக்கிற பணத்தை மிச்சப்படுத்துறதுக்கு சேவ் பண்றதுக்கு மட்டும் பாருங்க, நம்மளுக்கு இலவசமா கிடைக்குது, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஓசி பணம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்க பணத்தை இழந்துடாதீங்க. அதுவும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும்லாம் ஏமாந்து இருக்க பத்தாயிரத்தை இழந்துட்டு நிறைய பேர் உட்காந்துருப்பான். நீங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டு கோடி கிடைக்கும்னு சொல்லி அந்த ஒரு லட்ச ரூபா இழந்தவன் இருப்பான். அதே மாதிரி தான் இதுவும் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா உங்களுக்கு மிச்சப்படுத்துறீங்கன்னு உள்ள போனீங்கன்னா இருக்கிற மொத்த காசையும் இந்த மொத்தமா திருப்பிடுவான். அப்புறம் நீங்க தான் உட்காந்துருக்கணும். சைபர் கிரைமுக்கே போனீங்கன்னாலும் அலைய வேண்டியது இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு அமௌண்ட்டை ரெக்யூர் பண்ண முடியும்னு தெரியல. ரெண்டாவது அமௌண்ட் ரெக்யூர் பண்ண முடியுமான்றதே டவுட் தான். ஏன்னா இதெல்லாம் இவ்வளவு தைரியமா இப்படி ஒரு முதல்வருடைய போட்டோவை போட்டு பண்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு தெளிவா இருப்பாங்கன்றதை நீங்களே பாத்துக்குங்க. தயவுசெய்து இந்த மாதிரியான மெசேஜ் வந்துச்சுன்னா ஓப்பன் பண்ணாதீங்க. அந்த மாதிரி வந்த மெசேஜ் இருந்துச்சுன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி டெலிட் பண்ணிடுங்க. யாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா, இந்த மெசேஜை நீங்க ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூணு பேருக்கு நீங்க ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா, பத்து பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளவு கமிஷன் கிடைக்கும், அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பான். ஒரு சக்கரம் சுத்துற மாதிரிலாம் பிளே கேம்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. தயவு செய்து அதுக்குள்ள போயிடாதீங்க, பணத்தை இழந்துருவீங்க, நிம்மதியை இழந்துருவீங்க. கவனமா இருங்க.